அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் பிராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், LIFE CENTRE ராஜபாளையத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உறவுகளில் அத்துமீறிய பணிதல், அதாவது பிளைண்ட் ஒபீடியன்ஸ் இன் relationship அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இதாக தான் இருக்குது. இதனாலேயே உறவுகளுக்குள்ள பல சிக்கல்களையும் அவங்க சந்திக்கிறாங்க. இதுக்கு என்ன மலர் தீர்வு, இந்த விஷயங்களை ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா அந்த பிரச்சனையில் நம்ம மாட்டிக்காமல் தப்பிக்க முடியும் இப்படிங்கிற ரீதியில் தான் இந்த வீடியோவில் நான் தகவல்கள் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ப்ளீஸ் do subscribe. இது போன்ற வீடியோக்களை நான் ஃப்யூச்சரில் பதிவேற்றம் பண்ணும்போது நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இந்தந்த டாப்பிக்கில் நான் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா ம ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் இன்பாக்ஸ் பண்ணுங்கள். இந்த டாப்பிக்கெல்லாம் எனக்கு சஜஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது தொடர்புடைய வீடியோக்களை நான் ஃப்யூச்சரில் பதிவேற்றம் பண்ணுறேன். ஸோ ஒருத்தருடைய இந்த எதிர்பார்ப்பு அத் அத்துமீறிய பணிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக வேணாலும் இருக்கலாம். நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா ஏன் எதுக்குன்னு கேள்வியே கேட்கக்கூடாது, அதை அப்படியே செய்யணும் அப்படிங்கிறது தான். இது எல்லா விஷயத்துலேயும் எல்லா இடத்துலையும் ஒத்து வருமா அப்படின்னு கேட்டால் ஒத்து வராது. ஏன்னா இன்றைக்கி குழந்தைங்கள்ட்ட ஒரு விஷயம் சொன்னால் கூட இது ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் எஜுகேட் பண்ணுறதையும் நம்ம பார்த்துருக்கோம். சில பேரண்ட்ஸ் வந்து இப்படி தான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு அடிப்பணியை வைக்கிறதையும் பார்க்குறோம். குழந்தைங்க அளவில் அந்த விஷயம் ஒரு காலகட்டம் வரைக்கும் ஓகேவாக தான் போயிட்டுருக்கோம். பட் இது கொஞ்சம் அடல்ட்டாக வரும்பொழுது இதே மாதிரி நீங்கள் எந்த ரிலேஷன்ஷிப்பில் வேணாலும் பொருத்திக்கலாம். நான் சொன்னால் அங்கேருந்து நோ வரக்கூடாது, இது இப்படின்னா இப்படி தான், எந்த கேள்வியும் கேட்காம ஓகே எஸ் அது மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அத்துமீறிய பணிதல், ஒரு பணியை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இவங்க கையாளுகின்ற முறையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சமநிலையற்ற ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த கொஷினும் இல்லாமல் அக்செப்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வரும்பொழுது இங்கே ரெண்டு பேருக்கும் பவர் ஈக்குவலாக கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தர் ச செய்ய சொல்லி பதிகா அவரோட அதிகாரத்தை அதிகமாக இவர் மேலே திணிக்கிறதும், இவருக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டிலும் அந்த விஷயத்த கடமையேன்னு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது லாங் ரனுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஓகேயா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. நிறையா வந்து ஃப்ரிக்ஷன்ஸ் வரும். இவங்களால் இவங்க ஒரு ரொம்ப சப்மிசிவான கேரக்டராக இருந்தாங்கன்னா இவங்க என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிற ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாங்க. இவங்க அந்த பிளைண்ட் ஒபீடியன்ஸுங்கிறதுல போகிறவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா அதுவே அவங்களுக்கு ரொம்ப ஹைலி டேஞ்சராக போய் முடியும். அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் மொத்தமாக நொறுக்கப்படும். ஒரு டிசிஷன் மேக்கிங் ரொம்ப புவராக இருக்கும். இல்லைன்னா டெசிஷன் மேக்கிங்கே பண்ண தெரியாது. நிறைய இடங்கள்ல வந்து அவங்க சொல்லி இவங்க செய்யலைங்கிறத ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். அது மாதிரி ஒரு ஸ்லேவரி ஆட்டிடியூட்னு சொல்லுவோம், ரொம்ப வந்து அடிமை மாதிரி இருக்கிறது. ஸோ அவங்க ஆட்டிடியூடே அப்படி மாறிடும். அவங்க என்ன சொன்னாலும் நான் ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டேன், செய்வேன்னு சொல்லிட்டு அவங்களோட உண்மை நிலையையே வந்து சுத்தமாக மறக்கிறது. இதனால அவங்களோட செல்ஃப் எஸ்டீமும் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. நாளடைவில் என்ன ஆகிடும் அப்படின்னா அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை அவங்க இழந்துருவாங்க. நான் யாருங்கிற ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை இழந்துட்டு எப்பயுமே அவங்க ஒரு வேலை சொல்லுவாங்க, அதை செய்கிறது மட்டும்தான் என்னோட வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவாங்க. இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் அதிக அளவில் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஸோ என்னென்ன நெகட்டிவ் இமோஷன்ஸ் இருக்கோ அது ஒன்று ஒன்றா இவங்கள தான் தாக்க ஆரம்பிக்கும். இவங்க தான் கொஞ்ச நாள்லையே, அதாவது ஒரு வருடம் இரண்டு வருடம் இப்படியே பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது சீரியஸான ஒரு மனநல பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மன நோய்களையும் டெவலப் பண்ணுவாங்க. அதோடு நிற்காம சைக்கோசொமேட்டிக் டிசார்டராகவும் மாறும். என்ன காரணமே அறியாத பல நாள் வலிகள் வேதனைகளோடையே அவங்க பயணிக்கிறது. ஸோ இப்படி தான் தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய கப்புள் ரிலேஷன்ஷிப்லேயே ஆகட்டும், இல்லை வந்து வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்கள் மித்தவங்க யாரோடைய ஆகட்டும், இல்லை இப்போ ஒரு பேரண்ட்டுக்கும் ஒரு குழந்தைங்களுக்கும் இடையில இருக்கிறது ஆகட்டும், இந்த ப்ராப்ளம் தான் நிறைய வருது. ஸோ அடி அதீதமாக ஒருத்தரை அடிப்பணியை வைக்கணும் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ரெண்டு சைடுமே அது டேஞ்சர் தான். ஏன் அப்படின்னா இவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறவங்களுமே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எப்படி ஆயிடுவாங்கன்னா, சொல்லாமல் இவங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து இவங்களுக்குமே சில விரக்திகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால இது ரெண்டு பக்கமுமே ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தர் பவரை ஆதிக்கம் அதிகமாக செலுத்தி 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 இன்னொருத்தரை பணியை வச்சு பணியை வச்சு இவங்க பழகிடுவாங்க. அதே நேரத்தில் இவங்க வந்து கடைசியில் என்ன ஆயிடுவாங்கன்னா, இவங்க சொன்னால் மட்டும்தான் செய்வேங்கிற ஒரு சூழலுக்கு போகும் பொழுது அப்போ எதுவுமே சொன்னால் தான் செய்வீங்களான்னு சொல்லி ஒரு கொஷின் அந்த ஆதிக்கம் செலுத்துகிறவங்க சைடு வந்து அதுவுமே அவங்களுக்கு நிறையா மனதளவில் நிறைய பாதிப்பை கொடுக்கும். முன்ன நம்ம சொன்னால் செய்வாங்க, இப்போ சொன்னால் கூட அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க, சொன்னால் சொன் சொல்கிற விஷயத்த கூட ரொம்ப ப்ராப்பராக பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வருவாங்க. இப்போ அந்த ரெண்டு சைடில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களுக்கு தேவை தேவைப்படக்கூடிய மலர் தீர்வுகள் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹாலி, ஏன்னா ஹாலி நெகட்டிவ் ஹாலிட்ட இந்த ஒரு தன்மை ஆதிக்கம் செலுத்துகிற தன்மை இருக்கும். அதே மாதிரி வைன் ரெமெடி வந்து நெகட்டிவ்ல இருக்கும்போதும் அவங்களும் இதே மாதிரி ஆதிக்கம் செலுத்துவாங்க. சிக்கரி, இம்பேட்டியன், பீச் இவங்க எல்லாருமே அந்த நெகட்டிவான ஒரு ரோல் ப்ளே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி அதாவது ஒருத்தரை பிளைண்ட் ஒபீடியன்ஸ் கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. அதே மாதிரி இந்த பிளைண்ட் ஒபீடியன்ஸால் பாதிக்கப்படுறவங்க, கண் மூடிக்கிட்டு என்ன சொன்னாலும் செய்கிறேங்கிற போகிறவங்களில் முதல் தரம் வாய்ந்த ரெமெடியே வந்து சென்டாரி தான். அதுக்கப்புறம் செரட்டோ, நெகட்டிவ் செரட்டோவுக்கு இதை ஆட்பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வைல்டு ஓட்டு அவங்களும் இதுக்கு ஆட்படுவாங்க. ஸ்க்லராந்தஸ் அவங்களும் இதுக்கு ஆட்படுவாங்க. ஸோ இந்த ரெமெடியெல்லாம் சாப்பிட்டா இது சரியாகும்னு சொல்ல வரல. இந்த ம நெகட்டிவ் மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பிரச்சனைக்குள்ளே ஆட்படுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது இப்போ நான் சொன்ன இதே தான் அவங்களுக்கு ரெமடியாகவும் அமையும். இவங்க ப்ராப்ளத்தை ஓவராலாக நீங்கள் கேட்டு அதில் பிளைண்ட் ஒபீடியன்ஸ் இருந்து இவங்க நான் சொன்ன ரெமடியில் எந்த தன்மைக்குள்ளே வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த ரெமடியை சூஸ் பண்ணி கொடுக்கும்போது அந்த பிரச்சனையிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே விஷயமே என்ன அப்படின்னா, முழுசாக அவங்களோட கதையை கேட்கணும், அவங்களோட எமோஷன்ஸை ரூல்ட் அவுட் பண்ணணும், அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ரெமடிஸை நம்ம வந்து வரிசைப்படுத்தணும். அதில் ஃபஸ்ட்டு தரமான ரெமெடி எது அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணி ப்ரோட்டோகால் பேஸ் பண்ணி தான் நாம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த தகவல் ப்ராக்டிஸ்னருக்கும் சுயமாக ரெமெடிஸ் எடுக்கிறவங்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய தனிப்பட்ட மலர் மருத்துவ ஆலோசனை, மனநல ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மாதிரி நிறைய பேர் சென்னை கன்சல்டேஷன் பற்றி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ சென்னையில் என்னோடய கன்சல்டேஷன் டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட இந்த ஸ்க்ரீனை தெரியுது இதே நம்பரில் வந்துட்டு சென்னை கன்சல்டேஷன் மெசேஜ் மட்டும் கொடுங்க. அந்த எல்லா அந்த டேட்டா பேஸ் எல்லாமே ஸ்டாஃப் ஸ்டே சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ நான் எப்போ சென்னை விசிட் பண்ணுவேனோ அந்த date and time, appointment procedures எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப்கே வர மாதிரி பண்ணி தருவாங்க. Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.